திருத்தூதர் யோவான் இயேசுவை எப்படி உணர்வது? திருத்தூதர் யோவான் தனி சிறப்பு பெற்ற ஒரு திருத்தூதர். ஏனென்று கேட்டால், திருத்தூதர்களிலேயே மிகவும் இளையவர் அவர். அது மட்டுமல்ல, இயேசுவுக்கு மிகவும் பிடித்த சீடரும் கூட. அது மட்டுமல்ல, திருத்தூதர்களிலேயே இயற்கையான மரணத்தை தழுவியவரும் அவரே. அவர் இன்று இயேசுவை தன் வாழ்வில் எப்படி உணர்ந்தார் என்பதை பற்றி தான் எழுதிய முதல் திருமுகத்தில் நமக்கு அழகாக எடுத்துச் சொல்கின்றார். வாருங்கள், எப்படியெல்லாம் இயேசுவை உணரலாம் என்பதை அவர் சொல்லும் வாயிலிருந்து நாமே கேட்போம். முதலாவதாக, அவர் அளித்த வாக்கை நாங்கள் கேட்டோம். நாம் யோவான் எழுதிய நற்செய்தியில் முதலில் நாம் என்ன வாசிக்கின்றோம்? முதல் அதிகாரத்தில் வாக்கு மனிதரானார் என்ற ஒரு வசனத்தை வாசிக்கின்றோம். அப்படி என்றால் அது யாரை குறிக்கிறது? வார்த்தை மனு உருவான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. யோவான் நற்செய்தியில் என்ன படிக்கின்றோம்? வார்த்தை மனு உருவானார். அப்படி என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் அந்த இறை வார்த்தை. அந்த இறை வார்த்தையை பற்றி யோவான் திருமுழுக்கு யோவானிடமிருந்து என்ன கேட்டார்? இதோ இறைவனின் செம்மறி என்று அவர் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டார். இவர்தான் இறை வார்த்தை என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவிடம் சீடரானார். அதற்கு பிற்பாடு இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை கேட்டு இயேசு கிறிஸ்துவை உணர்ந்தார். இரண்டாவதாக எப்படி உணர்ந்தார்? கண்ணால் கண்டோம். திருமுழுக்கு யோவான் யோவானிடம் என்ன சொன்னார்? நீங்கள் அவரிடம் பின்னால் போங்கள் என்று சொன்ன பொழுது, இதோ இறைவனின் செம்மறி என்று சொன்ன வார்த்தை கேட்டு அவர் பின்னாலேயே சென்று யாரை தேடி வந்தீர்கள் என்று இயேசு கிறிஸ்து கேட்ட பொழுது, ஆண்டவரே நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டு அவரை கண்ணால் கண்டு அவரோடு தங்கினார்கள். அவரை கண்ணார கண்டுகளித்தார்கள். 3 வருடமும் யோவான் அவரோடு இருந்து இயேசுவை கண்டுகளித்து அவரை உணர்ந்து கொண்டார். மூன்றாவதாக எப்படி உற்று நோக்கினோம்? திருமுழுக்கு யோவான் என்ன சொன்னார்? இயேசு கிறிஸ்துவை கூர்ந்து நோக்கி இவரே இறைவனின் செம்மறி என்று சொன்னார். அதை அப்படியே ஏற்று யோவானும் அவரை உற்று நோக்கி இயேசு கிறிஸ்துவை கண்டுகொண்டார் என்பதை நாம் பார்க்கின்றோம். நான்காவதாக எப்படி உணர்ந்து கொண்டார்? கையால் தொட்டு உணர்ந்து கண்டுகொண்டோம். யோவானை பாருங்கள், இறுதி இரவு உணவின் பொழுது இயேசு கிறிஸ்துவின் மார்பில் சாய்ந்து கொண்டு, ஆண்டவரே உம்மை காட்டிக் கொடுப்பவன் எவன் என்று கேட்டு அந்த உண்மையை தெரிந்து கொண்டார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவை நெஞ்சில் சாய்ந்து அவரை தொட்டு உணர்ந்தவர் யோவான் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, நான்கு வழிகளில் இயேசுவை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் என்று அனுபவபூர்வமாக உணர்ந்து நமக்கு சொல்லித் தருபவர்தான் யோவான் நற்செய்தியாளர், யோவான் திருத்தூதர். ஆகவே இயேசுவை நாம் இறைவார்த்தை வழியாக கேட்போம், கண்ணால் கண்டுகளிப்போம், அவரை உற்று நோக்குவோம், அவரை தொட்டு உணர்ந்து இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்வோம். அவரைப் போலவே வாழ்ந்து, யோவானைப் போலவே சீடர்களாக, உற்ற சீடராகவே வாழ்ந்து இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை பிறருக்கு எடுத்துரைப்போம்.